Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
ஐயோ,
இந்தியா முழுவதும் 500க்கும் மேற்பட்டோர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இன்று முதல் 21 நாட்களுக்கு பிரதமர் மோடி அறிவித்த நாடு தழுவிய ஊரடங்கு அமலுக்கு வந்துள்ளது. இதனால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வய வேற தண்ணி பஞ்சு கிடக்க, டிராக்டர் உழுவணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
இது தொடர்பான வழிகாட்டல்களை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது.
சரி, அந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
இந்த 21 நாள் ஊரடங்கு காலத்தில் மளிகை, காய்கறி, மீன், இறைச்சி, மருந்து கடைகள் திறக்க
ஹலோ, பெரிய வீட்டு தம்பிகளா?
தம்பி, வயலில் தண்ணி பாஞ்சு 2-3 நாளாக ஆகுது, உழுவணும்.
பழக்கடைகள், விற்பனை நிலையம் போன்றவை
சரி சரி, நாளைக்கு வரேன்.
சரி தம்பி, சரி.
பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையம், செல்போன், ஊடகம், கேபிள் டிவி சேவைகள் நீடிக்கும்.
பா, நீராக கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு வேலையை பாருங்க.
ஏ தம்பி, அண்ணனுக்கு போய் இட்லி வாங்கிட்டு வா.
ஆ சரிப்பா சரிப்பா.
ஏ தம்பி, இட்லி கட்ட வர சொல்லியிருக்கேன், வேற எதுவும் வேணுமா?
4 இட்லி, ஒரு சிகரெட்டு பாயிண்ட்டு, ஒரு கூலிங் வாட்ரு.
வேற?
போதும் போதும்.
தம்பி, ஏ தம்பி.
ஏப்பா.
4 இட்லி, ஒரு வாட்ரு கூலிங் வாட்ரு, ஒரு பாக்கெட் சிகரெட்டு.
சரிப்பா.
வாங்கண்ணே, என்ன வேணும்?
ஒரு பாக்கெட் சிகரெட்டு கொடுங்க.
வேறு தீப்பெட்டி எதுவும்?
அவ்வளோதாண்ணா.
இந்தாங்க பாக்கி.
ஆஹா, தண்ணி வாங்க மறந்துட்டேனே. சரி விடு, வீட்டில் தான் ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல. அண்ணா, டிஃபன் இங்கே வைக்கிறேன், சாப்பிடுங்க வந்து.
ஆ சரிப்பா சரிப்பா.
அப்பா வா, சாப்பிட போவோம். போமாப்பா.
ம்.
அம்மா சோறு போடுமா.
வண்டி உழவு உழுதுகிட்டு இருக்காப்புல. இன்னைக்கு உன் தோடு முப்பத்தி தாண்டி அடவுக்கு போவோம்.
உனக்கும் உன் பிள்ளைக்கும் வேற வேலையே இல்லை. அடகு வைக்கிறதும் திறப்புறதுமாவே இருக்கு. நகையெல்லாம் வாங்காமலே இருக்கலாம்.
நம்மெல்லாம் நகை வாங்குறதே அடகு வைக்கிறதுக்கு தாண்டி.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
வயலுக்கு வரியடா?
நீ போப்பா, நான் ஜூஸ் போட்டு எடுத்து வரேன்.
சரி சரி, நான் போய்கிட்டு இருக்கேன், நீ வா. இந்த காலத்துலேயுமா? சே. தம்பி.
ஏ ராஜா,
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அண்ணா ஜூஸ் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
இல்லைப்பா, இப்போ தான் சாப்பிட்டேன்.
உங்களுக்காக வீட்டில் ஸ்பெஷலாக போட்டது, வந்து சாப்பிடுங்க.
இல்லை வேணாப்பா வேணாப்பா.
இங்கே வச்சுட்டு போகிறேன், வந்து சாப்பிடுங்க. பா, நான் வெளில போயிட்டு வரேன், பார்த்துங்க.
சரிப்பா, பார்த்து போ.
ராஜா, உழவு முடிஞ்சிட்டு.
இதா வரேன் வரேன். தம்பி, வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
சீக்கிரம் வா ராஜா, வேற இடத்துல உழவு இருக்கு.
இதா வரேன் வரேன் தம்பி. இதா தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
என்னண்ணே வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா?
ஆ முடிஞ்சிடுச்சு, கில்லருக்காக உட்காந்துருக்கப்பா.
என்னண்ணே ஜூஸ் தண்ணியெல்லாம் அப்படியே இருக்கு, குடிக்கலையா?
இல்லைப்பா, சளி பிடிச்சிருக்கு.
நீங்கள் தானே கூலிங்காக வாட்டர்லாம் கேட்டீங்க.
இல்லை தம்பி, நீ கடையிலேருந்து வாங்கிட்டு வரணும்னு பார்த்தேன், வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்துட்ட.
கடையில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் தண்ணி தண்ணி தானேண்ணே.
ஏ தம்பி தம்பி.
சும்மா இருப்பா. என்ன தீட்டு தீட்டு தீட்டுங்கிறீங்களே, என் வீட்டு வயலில் நான் போட்ட போரில் தண்ணி குடிச்சிங்களே, அப்போ தெரியலையா தீட்டு? எங்கள் வயலில் உளுந்ததுக்கு சம்பளம் வாங்குனீங்களே, எங்கள் அப்பா பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்தாரே, அப்போ தெரியல உங்களுக்கு தீட்டு? இந்த காலத்துல இப்படி இருக்கீங்களாண்ணே. இந்த மாதிரிக்கு நடக்கும் தெரிஞ்சுதான் ஒரு மகான் அப்பயே சொன்னார்.
சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். இன்னைக்கு கொரோனாவா உலகம் முழுக்க பரவிட்டு இருக்கு. உங்களால அப்பாவி மக்களெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் எப்பதான் முடியும்?
ச்சே.